வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஹெட்ஃபோன் எடுத்துட்டு வாங்க. அது வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் உங்களுக்காக. அதுக்கப்புறம் தான் வீடியோ ஸ்டார்ட் ஆகும். ஹெட்ஃபோன் போட்டு தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கேட்கும்.
Welcome to A R C entertainer. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல நடக்கிற புத்தக திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். பதினோராவது புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குது. நாளையோட முடிய போது நாங்கள் இன்னைக்கு விழாக்கு எடுக்க வந்திருக்கோம்.
रुको जरा।
இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புத்தக திருவிழா பதினோராம் ஆண்டு.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க.
வாங்க போலாம், புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
எங்கள் புத்தக கண்காட்சி நாங்கள் எப்போ வந்தாலும் மினிமம் வந்து ஒரு கூப்பன் தருவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வாங்கிட்டு போவோம். மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவோம். இந்த டைம் வந்து ஒரு த்ரீ கே வச்சுருக்கேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
த்ரீ கேனா
மூவாயிரம்
மூவாயிரம் ரூபாயா?
மூவாயிரம் போதும்.
காட்டுங்க, போன் காட்டுங்க.
இருக்கு இருக்கு சார்.
அதான் ஏதாவது சொல்லுங்க.
அங்கே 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 போனோம்னா ஒரு வரலாறு சிறப்புமிக்க புக்கு இருக்குது. அந்த புக்கை நான் தேடி தான் எல்லா முக்கிய எக்ஸ்போ நான் போனேன்.
என்ன புக்கு?
போவோம் ப்ரோ.
அதான் என்ன புக்கு?
அதை வந்து அங்கே சொல்கிறேன் ப்ரோ. இங்கே சொன்னால் எங்கே நான் புத்தக கண்காட்சி நடந்தாலும் அங்கே போவேன். அந்த புக்கை எங்கே தேடியும் கிடைக்கல. இன்னைக்கு வந்து இங்கே இருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பசங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
அது என்ன புக்குன்னு நானும் அப்புறம் சொல்றேன். எனக்கு தெரியும் அந்த புக்கு பேரு.
என்ன பண்ணுறீங்க?
அந்த மாதிரி புக்கு தான் நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி புக்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் வரலாற்று புக்கு, பொன்னியின் செல்வன் அந்த மாதிரி அதானையா?
என்ன
ஏய்
என்ன சிவகாமி சபதம் இருக்குங்க.
ப்ரோ, இந்த படம் பேர் என்ன?
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சிவகுமாரின் சபதம், ஆதி என்ன படம் மட்டும்தான்.
சபதம்.
இது சிவகாமியின் சபதம் கல்கியோட கல்கி ஆத்தர்.
ஒரு தடவை அந்த படம் பேர் என்ன, சிவகுமாரின் சபதம் படத்தப்ப என் ஃப்ரெண்டு வந்து டிக்கெட் எடுக்க போனான். இப்போ வந்துட்டு டிக்கெட் கவுண்டர்ல போயிட்டு சரஸ்வதி சபதம் அப்படின்னு கேட்டான். சத்தியமா உண்மையிலே அது நடந்த கதை தான், பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையிலே நடந்துச்சு.
எதையா சொல்லிட்டு எதையா சொல்லிட்டு இருக்காதப்பா. நீ என்னடா
கவுண்டர்ல இருந்தவங்க சரியான சிரிப்பு. பாவண்டா மட்டை
நாங்க தான்
இங்கதான்
என் வருமானத்துக்காக நாங்கள்
என் என் பையனா
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
கல்யாணமே ஆகல.
வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய என்ன ப்ரோ அது? குழந்தைகளுக்கு நிறைய புக்கு, டிராயிங்.
அதாவது இந்த ஹேண்ட் ரைட்டிங்லாம் நிறைய பேருக்கு வராது. வந்து இந்த ஜாயின் லெட்டர் அந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி எழுதுற மாதிரி தான் நிறைய உண்மையாக இருக்குது.
ஆமா, எங்க இதை ப- படிச்சு சொல்லு பார்ப்போம்.
பிரிண்டிங் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கிலீஷ் எழுதியிருக்கு?
இதை படிச்சு சொல்லு.
ஏதாவது தற்கூடினா இல்லை, நான் BCom முடிச்சிருக்கேன்.
இது என்ன bro? The power of your,
Subconscious mind.
இது ஏதோ சைக்காலஜி மேட்ரு. ஸோ இந்த பக்கத்து நம்ம போக தேவை. ஷார்ட் ஃபிலிம்க்கு கதை தான் யோசிக்கிடான்னு,
நாங்க இப்ப திரும்பி தனியா வரோம்.
கதை தான் யோசிடான்னு இன்ன வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அது எந்த மாதிரி எடுக்கிறேன்னு யோசிச்சிட்டான். ஒன்றும் இல்லை, டபுள் ஆக்ஷன் தான். அது கதை யோசிடான்னு இவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னும் யோசிக்கல. ஆனா ஷூட்டிங் ப்ரோ, ஷூட்டிங் எடுக்கலாம் ப்ரோ, வா ப்ரோ, கதையாவது இது வருது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, உண்மையுமே வந்து நல்லா ஒரு கதை வச்சிருக்கேன் நான்.
வச்சிருக்கியா?
ஷார்ட் ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம் வர்றப்ப உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
எழுதிருக்கியா?
மே மெய் சிலிர்த்துவீங்க. ஸ்கூல் படிக்கிறப்ப நிறைய பேர்
அப்படியே பேசிக்கிட்டே போலாங்க.
சரி சரி சொல்லலாம். பத்து ரூபா புக்கு பார்த்தோன்னு ஞாபகம் வந்துச்சு. அதை புக்கை எடுத்து அதை காத்து பத்து ரூபா புக்கு வந்து காட்டுறேன். எப்போவுமே என்ன ஸ்கூல் படிக்கிறப்ப அவன் ஐநூறு ஆறுநூறு அப்படின்னு போகிறான். என்ன இருக்கிறது எங்கள் வீட்டில் கொடுத்துறது புத்தகம் எங்காச்சும் போகிறேன் அப்படின்னு சொன்னால் போய் என்ன போகிறேன் புக்கு வாங்க போகிறேன். சரி இந்த இருபது ரூபா அப்படின்னாங்க. எவ்வளோ தேனாலும் இருபது ரூபாய்க்கு புக்கு இருக்கும். நீங்கள் வந்தால் பத்து ரூபா புக்கு ரெண்டு இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் வந்து சார் ரெண்டு புக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அவுட்டில் போட்டு படிச்சாங்க. அந்த மெமரிஸ்லாம் அதை பார்த்து ஞாபகம் வரும். அதனால் அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க பொண்ணுங்கள்லாம் இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பத்து ரூபா புக்கு எவ்வளோன்னு எடுத்துக்கோங்க. ரேட் எவ்வளோ? எனக்கு சொத்தம் வந்துருக்கு.
என்னது?
ஏ லெனின் எவ்வளோ சொட்டை வந்துருக்கு பாரு.
ஏய், அது ஆன்லைன் தாத்தா.
பார்த்தா
அதாங்கண்ணா
பிசி எக்ஸாம்.
ஆமா.
கேமராமேனுக்கு இருங்க, என்னை பேச விடுங்க.
இரு, போன வருஷம் புக்கு வாங்கினியா? தொள்ளாயிரம் ரூபாய் எவ்வளோ போட்டு வாங்கினேன். அந்த புக்கு எங்கன்னு கேளு.
ஆமா, இங்கயா எங்கடா?
கேளு, மட்டும் கேளு. கேட்டதா இருக்கா?
ஓகேவா? சுய திரும்பி இருந்தா அவன் எப்படி எடுப்பான்?
ஆ, சரி சரி சரி. இல்ல, அதெல்லாம் நிறைய இடம் கேமரா இருந்து முகத்தை காமிச்சிட்டு நான் வந்துட்டேன்.
இவ்வளவு க்ளோஸ்ல போனா மக்கள் பயந்துருவாங்க. உனக்கா?
யாரா அவன்? ப்ராப்பர்ட்டி காமெடி எடுத்துட்டு வரா ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கிட்டு பாரு ஃபர்ஸ்ட். ஏன் கையை பாரு, கையில கையில ரேகையே இல்ல. ஏய் முன்னாடி.
வித்தியாசமான
பெரிய வித்தகரா இருக்கீங்க. வேற வேற ஏதாவது வித்தைகள் இருக்கா?
நாங்க தான் நாங்க தான்.
இங்க
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க.
அது என்னென்ன வந்து ஸ்பெஷல் இங்க?
புக்கு தான் ப்ரோ ஸ்பெஷல்.
புக்கு தான் ஸ்பெஷல். ஸ்பெஷலா என்ன புக்கு புதுசா இறங்கி இருக்கு? நான் வந்து பெரிய ரைட்டர்ஸ் நாங்க எல்லாருமே. டேய் டேய் ஒரு கதை எழுதிட்டு இருக்கோம், ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி புக்கு வேணும்.
ஆ ஓகே ப்ரோ.
உள்ள போய் நீங்க
நாங்க வந்து புக் வந்து ரெஃபர் பண்ணல. நாங்க ரவுண்ட்ஸ்ல வைப்போம். இந்த சின்ன பசங்க எல்லாம் புக்கு திருட்டு ஓடிடுவாங்க, சொல்ல முடியாதுல்ல.
பாத்துக்கிறோம், ஆனா அந்த பேக்ல எடுத்து கொடுத்துருவாங்க.
இங்க இருக்க தங்கத்துக்குலாம் நாங்க காவலர்னு சொல்லி வச்சுக்கோங்க. பொன்னியின் செல்வன் மாதிரி.
எத்தனை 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 கடை?
நூத்தி முப்பது ஸ்டால் ப்ரோ இருக்கும் ப்ரோ.
இது வந்து தமிழுக்கு மட்டும் எத்தனை ஸ்பெசிஃபிக்கா?
எல்லாமே தமிழுக்கு, உள்ள பாதி இங்கிலீஷும் இருக்கும், டிராயிங் இருக்கும், நிறைய இருக்கும்.
சயின்ஸ் இந்த மாதிரி.
சயின்ஸ் மேல ப்ரோ, மேல அந்த சைடு. அது அங்கிட்டு ஒண்ணுல இருந்து எங்கிட்டு லாஸ்ட் நூத்தி முப்பது.
பேர் ப்ரோ?
என் பேர் வினோத் ப்ரோ.
வினோத்.
என்ன சேனல்? பத்து நாள் ப்ரோ, பத்தாம் தேதி.
எப்ப ஆரம்பிச்சு?
பத்தாம் தேதி.
பத்தாம் தேதி ஆரம்பிச்சு நாளையோட முடியும்.
பத்து நாள்
Award short film competition.
Short film நேத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மூவி.
இப்ப நாங்களும் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்றோம். இப்ப நாங்க வந்து எப்படி அதுக்கு வந்து இது பண்றோம்?
டேய் டேட்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சா?
நாங்களும் கலந்துக்கலாம்னு ஒரு முயற்சி செஞ்சோம், கதையெல்லாம் எழுதிட்டோம். டேட்டு பத்தாம் போயிடுச்சு.
உங்க பேரு வினோத் தான்?
ஆமா.
யார்கிட்ட வினோத் சொன்னாரு, சப்ஸ்கிரைப் பண்ணாரு.
ஐயோ ப்ரோ, என்ன தூக்கி
ஆ சொல்லிடுவோம்ல, வினோத் சொன்னாரு.
இருக்காங்களா?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க.
ஓப்பனா சொல்றோம், நிறைய கதை லவ் ஸ்டோரி வச்சிருக்கோம், நிறைய வச்சிருக்கோம். என்னன்னா இப்போ லவ் ஸ்டோரிலாம் பொண்ணு வேணும். பொண்ணு பையனுக்கே நாங்க பொண்ணு கட்ட போட்டு எடுத்தோம்.
இதுல வராதுடா.
சத்தியமா சத்தியமா பொண்ணு இல்லாம நாங்க ஒரு ஒரு ஆறு ஏழு கதை லவ் ஸ்டோரி பிரேக்லேயே நிக்குது. நீ இருந்துன்னா சொல்லுவா, நம்ம டீமா ஒர்க் பண்ணலாம். அதுக்காக தான்
சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து கமிட் ஆயிருவாங்க. ஒரு பொண்ணு கமிட் ஆச்சு, கடைசியில
இல்ல வர முடியாது
தமிழ் மாதிரி பேசிக்கிட்டு
அப்படியே பிரேக்லேயே நிக்குது. நீங்க சொல்லுங்க, நம்ம இப்ப நீங்களே சொல்லிட்டு போன் எடுத்து சர்ச் கூட பண்ண மாட்டீங்க யூடியூப்ல.
இந்த ப்ரோ ஆன் the ஸ்பாட்ல
இப்படியெல்லாம் சப்ஸ்கிரைப்
வாங்கணும்ல. இப்ப கிடைக்கிற ஒண்ணு ரெண்டு தான் நமக்கு சப்ஸ்கிரைபரு.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அவரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருவோம். நம்ம மாதிரி பசங்களுக்கு ஏதாவது முட்டி மோதி வேலை வரதானே ப்ரோ பார்ப்போம்.
இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க அண்ணன் ஸ்டேட்டஸ்.
சொல்ல போறாரு.
இதுக்கப்புறம்
அதாவது நல்லா யோசிச்சுக்கணும்.
வாழ்க்கைன்றது
உங்க வாழ்க்கைன்றது அடுத்தவங்களை ஏச்சி பொழைக்கிறது இல்ல, கிடையாது கிடையாது. உண்மையா இருக்கணும்.
அப்ப தலை விஜய் போடுங்க, நான் தலை ஃபேன்.
இருபது ரூபா இப்பதான் அகிலா
வந்து அஜித்
கடவுளே
பக்தங்க அப்படி சொல்லுங்க.
பக்தனா நானும் ஒரு அஜித் ஃபேன் தான். இரு ஒரு புரிஞ்சா ஓடி தெரியும். சினிமானா ரசிக்க தான்.
ரசிகர்
எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு
எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. என்ன நடிக்கதான்
நடிக்க தான். நீங்க நடிப்பீங்களா?
Drama workshop attend பண்ணிருக்கோம். நேஷனல்
டேய் drama workshop,
national drama workshop Delhi.
drama
தெரியாது.
அது வந்து
இல்ல ஸ்டார் படத்துல இவரு போவாரு.
ஆமா, இப்ப கவின் வந்து ஒரு அழுகுவார்ல கண்ணாடி மிரர் முன்னாடி, அப்ப அழுகுங்க.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
அழுகிற வராது.
நான் கூட திறமையான ஆட்டோ பேசிட்டு பெருமையா இருக்கு. மீட் பண்ணது பெருமையா இருக்கு.
நாங்க ஏபிசி காலேஜ்ல இருந்து வாலண்டியர்ஸா வந்திருக்கோம். வந்துட்டு எங்க வேலை என்னன்னா, இந்த மாதிரி கூட்டம் கூடாம இருக்கிறது, லைன் அனுப்புறது, முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பேரு என்ட்ரி பண்றது, எட்டு பேருக்கு நாங்களே பாத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
புக்கு திருடுனா
கண்டுபிடிச்சு அதெல்லாம்.
அப்ப வந்து என்ன பண்ணுவீங்க? புக்கு திருடுனா?
புக்கு திருடுனா டோக்கன் வாங்கி வச்சுட்டு விட மாட்டோம்.
விட மாட்டேன். திருடி வச்சிருக்கீங்க.
அதான்
உண்மையிலேயே இப்ப எதுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம இங்க கூட்டமா நின்னுட்டு
அதுக்கு இல்ல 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 ப்ரோ, முன்னாடி ஒரு நாள் பிள்ளைய போச்சு, அதை பாக்கலாம்.
துரத்தி விடலாம்.
நம்பர் பின்னாடி எது சொல்லுங்க.
பார்த்துட்டு வாங்க. எல்லாரும் அந்த போன் எடுத்து மேஜிக் எடுத்துட்டேன் ப்ரோ. எல்லா எல்லா போன் எடுங்க.
எல்லா போன்
வச்சிருக்கீங்களா? எல்லா போனு
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க சொல்லுங்க.
பியூட்டி பியூட்டி போங்க.
திண்டுக்கல் தான் ப்ரோ. திண்டுக்கல் தான். ஏன்னா ப்ரோ, இன்னும் வெளியே வராம இருக்கீங்களா ப்ரோ? வெளியே வந்தா தெரிய வைக்கணும் ப்ரோ. நாலு பேருக்கு நம்ம இருக்கோம், யூடியூப் சேனல்ல இருக்கோம் அப்படின்னு காட்டணும் ப்ரோ.
பண்ணோம் ப்ரோ, யாரும் பார்க்க மாட்டாங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
நிக்கிறப்ப வந்து இந்த மேஜிக் புக்கு, இந்த மாதிரி புக்கு,
மேஜிக் புக்கு,
மைக் இல்ல. ஆ மேஜிக் புக் அந்த மாதிரி புக்கு தெரியும். காலேஜ் வந்தோடனே
காலேஜ்.
கதைகள் தேடிட்டு இருந்தேன்.
கண்ணு வேண்டாடா சாமி. ஆ? தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
ஆனா ஸ்கூல் படிக்கிறப்ப நான் பேசிட்டு இருப்போம்ல, அங்க நின்றுட்டு இருப்போம். அதுக்குள்ள பசங்க ரவுண்ட்ஸ் இருப்பாங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள அந்த பக்கம் நேரா போனா எட்டாவது கடை அப்படின்னாங்க. நான் எட்டாவது கடையில மூணாவது ரேக்கு பாரு, முரட்டா இருக்கணும். வந்து ஆர்வம் பார்ப்போம். பார்ப்போம், அந்த புக்கு உட்காந்துருப்பாங்க. இந்த பார்க்க கூடாது போடா அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க.
ஸ்கூல் படிக்கிறப்ப
ஸ்கூல் படிக்கிறப்ப திரும்ப திரும்ப தூக்கிட்டு வந்து சொல்றேன் கேளு.
அந்த மாதிரி கிடையாது. நான்
திரும்ப திரும்ப தூக்கிட்டு வந்து புக்கை பார்ப்போம். பார்த்தா அவ்வளவு பெருசான ஒண்ணும் இருக்காது,
போட்டோ மட்டும்தான்.
அது வருத்தமா வேற ஆகி போயிரு எனக்கு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
சில நேரத்துல சொன்னா அதனால புக்கா தேடிட்டு இருக்கு, ஒண்ணும் கிடைக்கல.
அதான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நம்மளும் அந்த லைன்ல பார்க்காம வந்துட்டோம். நான் பொக்கே இந்த அப்படியே ஒரு புக்கு காமிச்சேன்.
ஏய் பாக்ஸ் பார்த்தோன்னே பத்து பேர் அந்த புக்கு எங்கேன்னு அது கோடு பார்த்தோன்னே பத்து பேர் கேட்டு வாங்கிட்டு அதான் கேட்டு வாங்கிட்டு வா, போ.
வா. வயசானவன்ட்ட
இல்ல, வயசானவன்ட்ட கேட்டு
இது.